வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தனிஷ்க்கின் மிஆ பை தனிஷ்க் தமிழ்நாட்டில் தனது செயல்பாடுகளை விரிவுபடுத்தும் வகையில் நான்கு பிரம்மாண்டமான புதிய விற்பனை நிலையங்களை துவங்கியுள்ளது. இந்தியாவின் நவநாகரீக மற்றும் விலையுயர்ந்த நகை பிராண்ட்களில் ஒன்றாக முன்னிலை வகிக்கும் மிஆ பை தனிஷ்க் இந்த அட்சய திருதியின் மங்களகரமான தருணத்தை கொண்டாடும் வகையில் தமிழ்நாட்டின் சென்னை மற்றும் திருப்பூர் ஆகிய நகரங்களில் நான்கு தனித்துவமான புதிய விற்பனை நிலையங்களை தொடங்கியிருக்கிறது. இந்த புதிய விற்பனை நிலையங்களின் விரிவாக்கமானது தமிழ்நாட்டில் மிஆ பை தனிஷ்க் தனது சில்லறை விற்பனையை மேலும் வலுப்படுத்தும் செயல்பாடு யுக்தியாக மேற்கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து தொடக்க விழாவில் பேசிய மிஆ பை தனிஷ்க் நிறுவனத்தின் வணிகத் தலைவர் ஷியாமளா ரமணன் மற்றும் தனிஷ்க்கின் ஜுவல்லரி பிரிவு பிராந்திய வர்த்தக மேலாளர் தெற்கு திரு. நரசிம்மன் ஒய்எல் ஆகிய இருவரும், கடந்த ஆண்டு தமிழ்நாட்டில் மட்டும் 12 புதிய மிஆ பை தனிஷ்க்கின் பிரத்யேக விற்பனை நிலையங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இதற்கு வாடிக்கையாளர்களிடமிருந்து கிடைத்திருக்கும் அமோகமான வரவேற்பு எங்களுடைய மிகவும் மகிழ்ச்சியடைய வைத்திருக்கிறது. இங்குள்ள நவீன யுக வசதிகளின் பேரன்பினால் உற்சாகமடைந்த நாங்கள் நேற்று முதல் இன்று வரை சென்னை, திருப்பூர் ஆகிய நகரங்களில் நான்கு புதிய விற்பனை நிலையங்களை திறக்க இருக்கிறோம். எங்களது விற்பனை நிலையங்கள் அனைவருக்கும் ஏற்ற தங்களுக்கு பிடித்த நகைகளை தேர்ந்தெடுக்க உதவும் வகையில் இளஞ்சிவப்பு மற்றும் தங்கம் ஆகியவற்றின் இதமான அரவணைப்புடன் கூடிய 2000த்திற்கும் மேற்பட்ட வடிவமைப்புகளை கொண்ட புதையல் பெட்டியைப் போல் உங்களுக்காக காத்திருக்கிறது. இன்றைய பெண்களின் தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் அவர்களின் ஆளுமையின் நீட்சியாக இருக்கும் நகைகளை அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்பதை நாங்கள் நன்றாகவே புரிந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் தயாரிப்புகள் அதிக எடையில்லாத அணிவதற்கு மென்மையான நகைகளாக இருப்பதோடு மட்டுமின்றி நவ நாகரிகமான நவீனத்துவமிக்க வடிவமைப்புகளுடன் அவர்களின் விருப்பங்களை மனதில் கொண்டு வடிவமைக்கப்பட்டு உள்ளன. ஒவ்வொரு நகையும் அதை பார்ப்பவர்களை மீண்டும் ஒரு முறையாவது திரும்பி பார்க்க வைக்கும் அளவிற்கு தனித்துவமாக இருப்பதோடு வெவ்வேறு ஆடைகளுடன் அணியக்கூடிய அளவுக்கு பல்வகை அழகியலுடன் இருக்கின்றன. இந்த அட்சய திருதியை உங்களுக்கு அபரிவிதமான மகிழ்ச்சி, பெருவளம் மற்றும் செழிப்பை வழங்க வேண்டும் என்று உற்சாகத்துடன் உங்களை வாழ்த்துவதோடு எங்களின் புதிய மற்றும் அனைத்து விற்பனை நிலையங்களுக்கும் நீங்கள் வருகை தந்து உங்களுக்கு மிகவும் பிடித்த நகையை வாங்கி வாழ்க்கையின் செழிப்பை கொண்டாட நாங்கள் அழைக்கிறோம் என்று அவர்.